இந்த பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தானே, அவன் மூஞ்சிலே நான் விட்டு எறிஞ்சிருப்பேன். ஆனா ஏவி விட்டவனை விட கடிக்க வந்ததை அடிக்கிறது ரொம்ப தப்பு இல்ல? அதான் உன் கையில வந்து கொடுத்துருக்கேன். இதை எடுத்துட்டு போய் உங்க அப்பன் மூஞ்சில விட்டு எறிவியோ இல்ல நீயே செலவு பண்ணுவியோ அது உன் பாடு. வரட்டா? ஆனா ஒண்ணு, இந்த பணம் என் கால் தூசுக்கு சமானம். போய் சொல்லு.
வெற்றி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்றா.
என்ன?
நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து குடும்பத்தோட வெளியூர் டூர் போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
ஏங்க, அப்படியெல்லாம் நம்ம டூர் போயிருக்கோமா என்ன?
போவோம், இப்ப போயிருவோம். டேய் வெற்றி, நாம இது வரைக்கும் ஃபேமிலியா டூர் போனதே இல்லடா. எனக்கு ஒரு ஸ்பான்சர் கிடைச்சிருக்காரா. 10 நாள் டெல்லி டூருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டோட ஸ்பான்சர் பண்ணிருக்காரா. டேய் நீயும் வாயேண்டா, ஒண்ணு மணி நம்ம போயிட்டு வந்துருவோம். டேய் அப்படியெல்லாம் கேவலமா பார்க்காதடா, இதுல ஃப்ராடு தனம்லாம் எதுவும் இல்லை. ஒன்னா கிளம்புறோம், சுத்தி பார்க்குறோம், ஒன்னா கிளம்பி வர்றோம், அவ்வளவுதான். அண்ணா சொல்றேன்டா, வாடா.
ம், ஒன்றும் தேவையில்ல, நீங்களே போயிட்டு வாங்க.
ம்.
டேய்
டேய் டேய், இவன் வேற சொதப்புறானே, இவனை விட்டுட்டு போயிட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
என்னங்க, அவர் வரலன்னா போகட்டும், நம்ம போலாம்.
நாம தானே, நாம மட்டும் போலாம். கிட்டத்தட்ட ஃபாரினே தோத்துரும்.
அப்படியா?
அந்த அளவுக்கு பல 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 பலன்னு பெரிய பெரிய பில்டிங், அகலமான ரோடு. எவ்வளவு பெரிய ஏரியான்னு நினைக்கிறீங்க?
அக்கா, ஜர்க்கின் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஃபிளைட்னா பயம் இல்ல?
நம்ம ஊர் விலைவாசியை விட அந்த ஊர் விலைவாசி கம்மினே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, 7 பேருக்கு ஒருத்தன் கார் வச்சிருக்கான்னா பாத்துக்க.
ஏய்
ஆமா.
டெல்லின்னு ஊர் பேர் தான் சிறுசு, அது எவ்வளவு பெரிய ஏரியான்னு.
ஏய்
அபி, உன்கிட்ட பேசுறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
நீங்க எப்ப வர போறீங்கன்னு தான் நானும் காத்துட்டு இருக்கேன்.
அபி, உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஏய் வாங்க.
நில்லுங்க அண்ணா, என்கிட்ட இந்த வீட்ல தனியா பேச எந்த விஷயமும் இல்ல. எதுவா இருந்தாலும் இவங்க முன்னாடியே பேசலாம்.
அபிமா, இது கொஞ்சம் பர்சனலான விஷயம். அந்த விஷயம் தெரிஞ்சா இவங்களாம் வருத்தப்படுவாங்க. அதனால தான் தனியா பேசணும்னு சொல்றேன்.
ஏமா, உங்க அண்ணன் தானே தனியா பேசணும்னு கூப்பிடுறாருல்ல, போ தனியா போய் பேசு.
இல்ல, விஷயம் என்னன்னு தெரிஞ்சதுனாலதான் நான் இங்கே பேசலாம்னு சொல்றேன்.
இல்ல அபி, உனக்கு தெரியாது, நடந்திருக்கிறது ரொம்ப பெரிய அயோக்கியத்தனம். வியாபாரமே நடந்திருக்கு, அதுல உன்னை வித்திருக்கான் அந்த வெற்றி.
அதாவது தாலி கட்டினதுனால அவன் உன் புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கியே, அந்த வெற்றி தாலி கட்டின பொண்டாட்டியை வித்திருக்கான். அதை பத்தி பேசுறதுக்காக தான் உன்னை தனியா கூப்பிடுறேன்.
என்ன சொல்றீங்க?
பாத்தீங்களா, உங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்குல்ல, அருவருப்பா இருக்குல்ல? அதனாலதான் இங்க பேச வேணாம்னு சொல்றேன்.
அங்க வேற மாதிரி பேசிட்டு இங்க வேற மாதிரி பேசுறானே, புதுசா இதை பிளான் பண்ணிருக்கானோ?
பரவாயில்ல, அவங்க மகனை பத்தி அவங்களுக்கு தெரிய வேணாமா? சொல்லு, எவ்வளவு ரூபாய்க்கு பேரம் பேசினாரு, நீ எவ்வளவு கொடுத்த?
இங்க பாரு, இந்த நக்கல் தான் வேணாங்கிறது. எனக்கு தெரியும் இதெல்லாம் நீ நம்ப மாட்டேன்னு. அதனாலதான் பேரம் நடந்ததை நான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ பார்த்தா நீ நம்புவல்ல?
எங்க வெய் பார்க்கலாம்.
உங்களுக்கு என்னங்க, அவளை யார் பார்த்தாலும் தப்பு இல்லைங்கிறா. மொத்தமா எல்லாருக்கும் ப்ளே பண்ணி காட்டுங்க. வெற்றியோட லட்சணம் இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியட்டும்.
இவன் பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்கு. வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கான். நாம பணம் வாங்கினதும் வீடியோ எடுத்து வச்சிருப்பானோ?
பாத்தியா, நம்பாத மாதிரி பேசுன, இப்ப நம்புறியா?
அபி, அவன் ஒரு ரவுடி பொறுக்கி, நீ அதை கூட விட்டுற. கட்டின பொண்டாட்டிக்கே பணம் தரேன்னு சொல்லி பேரம் பேசுறான். எப்படி மிரட்டுற மாதிரி பேசுறான்னு பாத்தியா? நாங்க உன் பிறந்த வீட்டுக்காரங்க. இன்னைக்கு 15 லட்சம் ரூபாய்க்காக எங்ககிட்டே உன்னை தரேன்னு சொல்றவன் நாளைக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு 30 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லி உன்னை கேட்டா அவன் அனுப்ப மாட்டான்னு என்ன நிச்சயம்?
வர்ஷா, என்ன பேசிட்டு இருக்க நீ?
உண்மையதாங்க சொல்றேன். அப்பதானே அவனோட லட்சணம் இவளுக்கு புரியும்.
அபி, this is it. அவனை கொஞ்சம் கூட நம்ப முடியாது. இவனை நம்பி நீ இங்க இருக்கிறது என்னைக்கா இருந்தாலும் உனக்கு தான் ஆபத்து. இங்க பாரு, தயவு செஞ்சு சொல்றேன், எங்க கூட வந்துரு.
இந்தா, நீ கொடுத்த 15 லட்சம். அண்ணி, உங்க அப்பா சாட்சியா தான் இந்த பணத்தை அண்ணன் கொடுத்திருக்காரு. அந்த 15 லட்சம் இதானே? இந்தா, நல்லா செக் பண்ணி பாத்துக்கோ. பொடி. வெற்றி பேரம் பேசினாரா இல்ல நீ பேரம் பேசினியான்னு மட்டும் எனக்கு தெளிவா சொல்லு.
இல்ல அபி, அவன் தான்.
அண்ணா போதும் போதும், மேலும் மேலும் பொய்ய கேட்க எனக்கு அசிங்கமா இருக்கு. நடந்தது முழுக்க வெற்றி என்கிட்ட சொல்லிட்டாரு.
நீங்க அழாதீங்க அத்தை. வெற்றி ஒன்னும் அவ்வளவு கேவலமானவர் இல்ல. இவங்க தான் அவரை கூப்பிட்டு இருக்காங்க. பணம் தரும், அவளை கொண்டு வந்து இங்க விட்டுருன்னு இவங்க தான் ஆசை காமிச்சிருக்காங்க. நடந்ததை மாத்தி சொன்னா நம்புறதுக்கு நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்லனா. பணத்துக்கு ஆசைப்பட்டு அவர் என்ன விடுறதா இருந்தா எதுக்காக இந்த பணத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும் சொல்லு?
ஹபீப், அவன் வந்து உன்கிட்ட நல்லவன் மாதிரி.
நடிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்ல. அவரோட கோவமே நான் இந்த வீட்டை விட்டு போலன்னு தான். அப்புறம் எதுக்கு இந்த பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும்? என் மேல உங்களுக்கு எல்லாம் கோவம், அதுக்காக அவரை போலீஸ்ல கூப்பிட்டு 2 தடவை அரெஸ்ட் பண்ண வச்சீங்க. ஒரு தடவை அவர் கையை காலை உடைக்க பாத்தீங்க, ரெண்டாவது தடவை அவரை கொலை பண்ணவே பாத்திருக்கீங்க. ரெண்டுத்துலயும் அவர் தப்பிச்சிட்டாரு. இப்ப அவரோட கேரக்டர் அசிங்கப்படுத்தி என் மனசு மாத்தலான்னு ட்ரை பண்றீங்க. ஆனா இந்த தடவை அவர் மட்டும் தப்பிக்கல, நீங்க தான் அசிங்கப்பட்டு நிக்கிறீங்க. நான் உன் தங்கச்சினா அப்பாவுக்கு பெத்த பொண்ணு, எதுக்காக இவ்வளவு கீழே இறங்கி போறீங்க? பெத்த பொண்ணு விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு அப்பா ஏன் இப்படி சீப்பா பிஹேவ் பண்றாரு?
அபி, நான் சொல்றத
போதும். இதுக்கு மேல நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் போய் ஒவ்வொரு எழுத்தும் போய். இப்ப புரிஞ்சு போச்சுல்ல வெற்றி எப்படிப்பட்டவர்னு? எனக்கும் புரிஞ்சிருச்சு, உங்களுக்கும் புரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, எதுக்கு இங்கே நிக்கிறீங்க? பணத்தை எடுத்துட்டு கிளம்புங்க.
வாங்க போலாம்.
அதுல வர்ஷா கொஞ்சம்
எல்லாம் முடிஞ்சு போச்சு, போலான்னு சொன்ன வாங்க.
அண்ணா, அந்த பேக்கை மறக்காம அப்பா கிட்ட கொடுத்துரு.
You are going to feel sorry for this.
How can I forgive you for this, Anna? I don't want to see you again. I never want to see you again. Please go.
அப்படிங்கப்பா, இது பயங்கரமான பொண்ணா இருக்கும் போல இருக்கே. நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
வாங்க.
அபி, வெற்றியை எனக்கு அடுத்து நீ தான் சரியா புரிஞ்சு வச்சிருக்க. அவர் ரொம்ப நல்லவருமா. எப்பவுமே பணத்துக்கு முக்கியத்துவம் தர மாட்டாரு. 15 லட்சம் எவ்வளவு பெரிய பணம், அத வேணான்னு சொல்லிட்டு போயிருக்காரே. அவரை புரிஞ்சுக்கிட்டதுக்கு தேங்க்ஸ்மா.
எவ்வளோ பணம் ஏங்க நமக்கு கிடைச்சிருந்தா விட்டுருப்போமா?
அடியே அறிவு கெட்டவளே, இங்க நடக்கிற பாலிடிக்ஸ் புரியாம பேசாதடி. அவன் அந்த போர்டு போட்டுக்கிட்டு இருக்கா. பேசாம வாயை மூடிக்கிட்டு உள்ள போ. அடி போடி.
ஏங்க
இவதுக்கு இப்ப கால் பண்றா?
நான் அபி பேசுறேன்.
தெரியுது, சொல்லு.
வாழ்க்கை முழுக்க எனக்கு ஹீரோவா இருந்தது யார் தெரியுமா? நீங்க தான்ப்பா. எங்க போனாலும் ஜட்ஜு சங்கரநாராயணன் பொண்ணான்னு என்ன எல்லாரும் ஆச்சரியமா கேட்கும்போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும் தெரியுமா?
அவ்வளவு பெருமையும் நீ தான் அடிச்சு நொறுக்கி போட்டு போயிட்டியே. இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுற?
பேசுற நேரம் இதுதான்ப்பா. சங்கரநாராயணன்னா நேர்மை, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி புடிச்ச புடியில நிலையா இருப்பாரு, யாருக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாருன்னு உங்களை பத்தி என்கிட்ட எவ்வளவு பெருமையா பேசுவாங்க தெரியுமா?
என் பெருமைய நீ சொல்லி நான் கேட்க வேண்டியதில்லை. நான் எப்படின்னு எனக்கே தெரியும். நீ சொல்ல வந்ததை சொல்லு.
இவ்ளோ கௌரவம், பெருமை, இவ்ளோ பெரிய பேரு, இது எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி ஏன்பா சீப்பா கீழே இறங்கிக்கிட்டே போறீங்க? முத முதல்ல வெற்றி மேல பொய் கேஸ் போட்டு போலீஸ்ல பிடிக்க வச்சிங்களே, அப்பதான்ப்பா உங்க நேர்மை தவறுச்சு. சரி, பொண்ணை பெத்த பாசம் நம்மள மீறி போயிட்டாளேங்கிற ஆதங்கம், ஒரு தகப்பனா நீங்க செஞ்சது தப்பு இல்லைன்னு நான் நினைச்சேன். ஆனா மறுபடி மறுபடி நீங்க கீழே இறங்கிக்கிட்டே போறீங்களே, அததான்ப்பா என்னால தாங்கிக்கவே முடியல.
இதை பார், உன் பேச்செல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்ல.
கேட்டுதான்ப்பா ஆகணும். ஏன்னா நீங்க அவ்வளவு தப்பு பண்ணிக்கிட்டே போறீங்க. ரெண்டாவது தடவை வெற்றியை குண்டாஸ்ல போட பாத்தீங்களே, ஏன்பா ஒரு பெருமைக்குரிய ஜட்ஜு பண்ற வேலையாப்பா இதெல்லாம்? சொல்லுங்க. சரி, எல்லாம் முடிஞ்சதுன்னு பார்த்தா இன்னைக்கு என்னையே பணம் கொடுத்து விலைக்கு வாங்க பாக்குறீங்க. என்ன மாதிரி கௌரவம் இதெல்லாம்?
என்ன பேசிட்டு இருக்க?
அப்பா, தெரியாத மாதிரி ஒன்னும் நடிக்காதீங்க. சூர்யா எல்லாத்தையும் அவன் வாயாலே சொல்லிட்டான். நீங்க கொடுத்து விட்ட 15 லட்சத்தையும் மூஞ்சில எரியாத குறையா திருப்பி கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு அதை எண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் அதுல 5-10 குறையுதுன்னு ஏதாவது என்ன குறை சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க இப்ப மாறி இருக்கலாம்ப்பா, ஆனா நான் பழைய கௌரவமான சங்கர நாராயணனோட பொண்ணுன்னு இன்னும் அதே கௌரவத்தோட தான் இருக்கேன்.
அபி, என்ன உளறிட்டு இருக்க? நான் எப்ப பணம் கொடுத்தேன்?
அப்பா, அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிட்டான். 15 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த வெற்றி கிட்ட என்ன திருப்பி அனுப்ப சொல்லி பேரம் பேசியிருக்கீங்க. நீங்க ஜட்ஜா இல்ல வியாபாரியாப்பா? அதுவும் பெத்த பொண்ணைய வேலை பேசியிருக்கீங்களே, நினைக்கவே அருவருப்பா இருக்குப்பா. வெற்றி பொறுக்கிதான், ரவுடிதான், அயோக்கியந்தான், காசுக்காக ரவுடித்தனம் பண்றவன் தான். ஆனா அந்த 15 லட்சம் ரூபாய் பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து உங்க அப்பா உன்னை என்கிட்ட பேரம் பேசுறாரு, இந்த கேவலமான பணம் எனக்கு தேவையில்லைன்னு என்கிட்டயே வந்து கொடுத்துட்டு போறான். ஒரு ரவுடிக்கு பொறுக்கிக்கு இருக்கிற நேர்மை கூட ஒரு ஜட்ஜு நீங்க உங்ககிட்ட எப்படிப்பா இல்லாம போச்சு?
அபி, மரியாதையா பேசு. இது எனக்கு தெரியாம நடந்த விஷயம்.
அப்பா, பழைய அபியா இருந்தா நிச்சயமா நீங்க சொல்ற எல்லாத்தையும் நம்பியிருப்பேன். ஏன்னா அப்ப நீங்க எனக்கு ரியல் ஹீரோ. பைத்தியக்காரத்தனமா அதெல்லாம் நம்பிட்டு இருந்தேன்ப்பா. ஆனா இப்போ நீங்க இந்த அளவுக்கு இறங்கி வருவீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை நான் எப்படிப்பா நம்புவேன் சொல்லுங்க?
போதும்பா, நீங்க இதுக்கு மேல கேவலமா இறங்குனீங்கன்னா அதை என்னால ஜீரணிக்கவே முடியாது. நிறுத்திக்கங்க. உங்ககிட்ட இருக்கிற மிச்ச கௌரவத்தையாவது காப்பாத்தி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
டேய் சூர்யா, என்னடா நடக்குதுங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பணம் கொடுத்து அபி அனுப்ப சொல்லி பேரம் பேசுறியா?
இல்ல சித்தப்பா, மாமா தான் உண்டியல்ல போடுறதா நினைச்சு.
வாய மூடுறா. எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்டிருக்க வேண்டாம். இப்ப அபி எனக்கு போன் பண்ணி என் மானம் போற மாதிரி கேக்குறா. பதில் சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்டா இப்படி என் மானத்தை வாங்குறீங்க? அதுவும் நான் பெத்த பொண்ணுகிட்டயே. போதும்டா போதும். அந்த பொறுக்கிய விட நான் கேவலமானவன்னு அவ என்கிட்ட சொல்றா. என்னால பதில் சொல்ல முடியல. எல்லாம் யாரால? உன்னால. என் கௌரவத்தை காப்பாத்த வந்தியா இல்ல கெடுக்க வந்தியாடா?
சாரி சித்தப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன். மாமா சொன்னதுனால அவர் பேச்சை கேட்டு நான் பண்ண தப்பு.
அவமானப்பட்டதுக்கு அப்புறம் சாரி சொல்லி என்னடா பிரயோஜனம்? தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிரு. நான் ரொம்ப அவமானப்பட்டு நிக்கிறேன், போயிடுறா. Get out.
என்ன
இல்ல, ஜஸ்ட் ஒரு thanks சொல்லிட்டு போலான்னு வந்தேன். Thank you very much.
தேங்க்ஸா? எதுக்கு?
அடிதடி பண்ணுவீங்கன்னு தெரியும். பணத்துக்காக ரவுடிசம், ஆளு தூக்குறது, அது இதுன்னு 1000 விஷயம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க பணத்துக்காக பண்ணியிருந்தா இந்த பணத்தையும் வாங்கிட்டு என்ன திருப்பி அனுப்பிச்சிருக்கலாம்ல. ஆனா அதை நீங்க பண்ணல, அதுக்கு தான் thanks.
நான் பணத்துக்காக அடிதடி பண்றேன்னு யார் உனக்கு சொன்னது?
இல்ல, வெளியில நிறைய பேரு.
ஏய், எவன் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, மனசுக்குள்ள நன்றி இருக்கு. அதுக்காக நான் என்ன வேணா செய்வேன், அவ்வளவுதான். அதுக்காக நீ இல்லை, எவனும் எந்த கருத்தும் சொல்ல தேவையில்லை. என்னை பற்றி சொல்கிற அளவுக்கு எவனும் யோக்கியனும் கிடையாது, புரியுதா?
அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா 15 லட்சம் ஒரு செகண்ட் யோசிக்காம என்கிட்ட திருப்பி கொடுத்துருக்கீங்க. நினைச்சிருந்தா என்ன அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா நீங்க அதை செய்யல, அதுக்கு தான் thanks.
உன் மண்ணாங்கட்டி தேங்க்ஸ்க்காக இதெல்லாம் பண்ணல, புரியுதா? எனக்கு பணம்லாம் பெருசு கிடையாது. என் மனசு என்ன நினைக்குதோ, என் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை தான் நான் பண்ணுவேன். எவனுக்காகவும் எவளுக்காகவும் எப்பவும் தன்னை மாற்றிக்காதவன் தான் வெற்றி. இந்த பண விஷயத்துக்கும் அதான் காரணம், புரியுதா?
ஏய், என்னடி லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க?
இல்ல, நந்தினி அக்கா ஒரு விஷயம் சொன்னாங்க.
ஏய், அண்ணியெல்லாம் ஒன்று என்னை பத்தி தப்பாலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, சும்மா அடிச்சு விட்டுருக்காத.
இல்ல, சொன்னாங்கன்னு தானே சொன்னேன், தப்பா சொன்னாங்கன்னு ஒன்னும் சொல்லலையே. எனக்கு ஒரே ஒரு சின்ன கொஸ்டின்.
என்ன?
நந்தினி அக்கா சொன்னது நிஜம்னா நீங்க இப்போ ஒரு ரவுடியாவே இருக்க கூடாதே, ஏன் இப்படி ஆனீங்க சொல்லுங்க? இவ்ளோ அன்பான குடும்பம், பிரியமான சொந்த பந்தம், இதெல்லாம் விட்டுட்டு நீங்க எதுக்காக இந்த பாதையை சூஸ் பண்ணீங்க சொல்லுங்க?
ஏய், என்ன சென்டிமெண்டா 5 லட்சத்தை கொடுத்ததும் அதே சென்டிமெண்ட்டை வச்சு என்ன அடிக்கலான்னு பாக்குறியா? இதை பாரு, இதுக்கெல்லாம் மசீரவன் நான் கிடையாது. இந்த மாதிரி தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டிருந்தேன்னு வையேன், வேணாம் போ. ஏ போடின்றல்ல, போ சும்மா.
ஆ, டேய் சூர்யா, அந்த மினி அவன் எங்கடா இருக்கு?
அந்த வாஷிங் மிஷின் பக்கத்துல தான் இருக்கு பாருமா.
ஓ ஆஹா.
ஏன் பெரியம்மா இப்ப எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க எல்லாருக்கும் அபியக்கா எப்படியாச்சும் வந்துருவாங்கிற நம்பிக்கை இருக்கு. இப்ப அதை எல்லாம் பண்ணுமா?
ஹரி, இதெல்லாம் பெரியவங்க விவகாரம், நீ தலையிடாத இதுல.
ஏன் பெரியம்மா, சின்ன பசங்கன்னா அறிவே இல்லைன்னு அர்த்தமா? அபியக்கா நம்ம யாருமே தேவையில்லைன்னு தானே போயிருக்கான். இப்ப இதெல்லாம் அவளுக்கு தேவையா?
இங்க பாரு, அறுத்தே விட்டாலும் அவ இந்த வீட்டு பொண்ணுதான். உங்க அப்பாவோட ரத்தம் தான் அவ உடம்புலயும் ஓடுது, அதை யாராலையும் மறுக்க முடியாது. இந்த சீர் சனத்தையெல்லாம் அவ புகுந்த வீட்டுக்காக இல்லடி, அவ நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தான். அவ அந்த வீட்டுல கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
இப்ப நீங்க இந்த பக்கத்துல இருந்து இது எல்லாத்தையும் கொடுத்து விடுவீங்க, அந்த பக்கத்துல இருந்து மொத்தமா அவங்க வித்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பெரியம்மா?
நல்லா கேள்றா.
டேய், வெற்றி வேணும்னா ரவுடியா இருக்கலாம், ஆனா அவரோட குடும்பம் வாத்தியார் குடும்பம், ரொம்ப கௌரவமானவங்க. இங்க நம்ம பொண்ணு ரொம்ப வசதியா வாழ்ந்துட்டா, அங்கேயும் அதே வசதியோட அவ வாழணும் தான் நான் இதெல்லாம் குடுக்கறேன். அவங்க நிச்சயம் புரிஞ்சுக்குவாங்க இதெல்லாம்.
அவங்கள விடுங்க, அபி அப்பா புரிஞ்சுக்குவாரான்னு தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இளையவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். என் பேச்சுக்கு அவர் எப்பவும் மரியாதை கொடுப்பாரு. நீ கவலைப்படாத பத்மா.
ஆனா ஒண்ணு மட்டும் கன்ஃபார்மா, நிச்சயம் அபி இப்படி பைத்தியமா அலையிறது உங்களால மட்டும்தான்.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீங்க எல்லாருமே அவளை புரிஞ்சுக்குவீங்க பாருங்க. இன்னைக்கு அவளை வெறுத்து ஒதுக்குறீங்களே, ஒரு நாளைக்கு நீங்களே அவளை கையெடுத்து கும்பிட்டு மரியாதையோட இதே வீட்டுக்கு கூட்டிட்டு வருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன நடக்குதுங்க?
டேய் சூர்யா, என்னடா இதெல்லாம் வீட்டுக்குள்ள கடை வச்ச மாதிரி?
சித்தப்பா, எனக்கு ஒன்றும் தெரியாது. அம்மா செய்ய சொன்னாங்க, செஞ்சேன். எல்லாம் அம்மாவோட சாய்ஸ் தான்.
அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இளையவரே, தயவு செஞ்சு கோவப்படாம கேளுங்க. அள்ளி அணைச்சுக்கிட்டாலும் தள்ளி நிக்க வச்சாலும் அபி நம்ம வீட்டு பொண்ணுங்கிறது என்னைக்குமே மாறாது.
இப்ப எதுக்கு அவ பேச்சு எடுத்துட்டு இருக்கீங்க?
இதையெல்லாம் நான் அவளுக்காக தான் வாங்கியிருக்கேன் இளையவரே.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவ செஞ்சிருக்கிறது கல்யாணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப சீரு சனத்தி வேற அனுப்பி வைக்கிறீங்களா?
கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க இளையவரே. உங்க விருப்பத்தை மீறிதான் அவ அந்த வீட்டுக்கு போயிருக்கிறா. அதுக்காக அவளுக்கு யாரும் இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல ஒண்ணு இல்லாத வீட்டு பொண்ணுன்னு ஆயிடுமா? இந்த சீர் மாதிரி 1000 மடங்கு சீர் செய்யறதுக்கு நமக்கு வசதி இருக்கு. ஆனாலும் அந்த வீடு தாங்குற அளவுக்காவது சின்னதா ஏதாவது செய்ய வேண்டாமா நம்ம? அது நம்ம கௌரவம் இல்லையா?
அவ அந்த வீட்டுக்கு போயிருக்கிறதே நம்ம கௌரவத்துக்கு கேடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதுல சீரு கொடுக்கறது தான் குறைச்சலா? என்ன பத்மா, நீயும் சேர்ந்துதான் இந்த கூத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இளையவரே, அவளை மீறிதான் நான் இதை எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி பார்த்தாலும் இதெல்லாம் அபிக்கு சேர வேண்டியது இல்லையா? நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிறது அவளுக்கு செய்யற துரோகம் மட்டும் இல்ல, நமக்கு அவமானமும் கூட.
அதுக்காக தெருவுல தூக்கி போடுங்க, இல்ல வேற யாராவது ஒண்ணு இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அதை விட்டுட்டு அபி கொடுப்பீங்களா?
நீங்க விட்டாலும் அபிய என்னால விட முடியாது. அவளை பெத்தது வேணா பத்மாவதியா இருக்கலாம், ஆனா கண்ணுக்கு கண்ணா வளர்த்தது நான் தானே. அவ ஏன் பொண்ணு? அவளுக்கு தர வேண்டியதை தரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு அவளை பெத்த அப்பாவுக்கு கூட உரிமை இல்லை இளையவரே.
அண்ணி, உங்களை எதிர்த்து நான் ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல, இனியும் பேச போறதில்ல. ஆனா இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு நாளும் இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அம்மா, சித்தப்பா சொல்றத கேளுங்கம்மா.
இல்லடா, இந்த ஒரு விஷயத்துல நான் இளையவரோட வார்த்தைய மீறித்தான் ஆகணும். யாரு என்ன சொன்னாலும் சரி, ஏன் பொண்ணுக்கு இதை நான் கொடுத்துதான் ஆவேன்.
இந்த வீட்டுல யாருமே சரியில்லை. பெரியவங்க சரியா இருந்தா தானே சின்னவங்களும் சரியா இருப்பாங்க. அவ அங்க போய் உட்காந்துக்கிட்டு என் மானத்தை வாங்குறான்னா இந்த வீட்டு பெரியவங்களும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு என்ன அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ போங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா ஒண்ணு, அங்க போனோம் அசிங்கப்பட்டு வந்து நின்னோன்னு யாரும் கண்ணை கசக்கிட்டு வந்து என் முன்னாடி நிக்க கூடாது. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
பாத்தியாடா, இளையவரோட கோவம்லாம் அவ்வளவுதான். அது சரி, இதையெல்லாம் கொண்டு போறதுக்கு வண்டி புக் பண்ண சொன்னே, செஞ்சியா?
எல்லாம் சொல்லி தொலைச்சிட்டேன். ஏத்தி இருக்க ரெண்டு ஆளும் சொல்லிட்டேன், போதுமா?
ரொம்ப தேங்க்ஸ்டா. பத்மா, நானும் நீயும் போய் இந்த சீரெல்லாம் அவளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டா நம்ம கடமை முடிஞ்சிரும்மா. சரியா?
சரிக்கா.